வாசவன் சாபமும் ஏதோ அறியலேண்டே. அவர் ஈசன் செய் மோசமோ வாசவன் சாபமோ ஏதோ அறியலேண்டே. வலதுகண் துடிக்குதோ திரேகமும் நடுக்குது மன துயர் அகுதேடே. வலதுகண் துடிக்குதோ திரேகமும் நடுக்குது மன துயர் அகுதேடே. என் மன்னவர் கென்ன பின்னமே காணோ அன்னமே என்ன செய்வேன். என் மன்னவர் கென்ன பின்னமே காணோ அன்னமே என்ன செய்வேன். நஞ்சனிந்தீசன் வஞ்சக தபசை மிஞ்சிய இவர் அளித்தார். நஞ்சனிந்தீசன் வஞ்சக தபசை மிஞ்சிய இவர் அளித்தார். அவர் அஞ்சலில் வருவார் வஞ்சிய இப்போ சஞ்சலப்பட வேண்டாம். அவர் அஞ்சலில் வருவார் வஞ்சிய இப்போ சஞ்சலப்பட வேண்டாம். அங்குஜன் பாரே மதன ஒய்யாரே அன்புள்ள ரதிதேவே. அங்குஜன் பாரே மதன ஒய்யாரே அன்புள்ள ரதிதேவே. உனதாச மதன் வரவோசை முழங்குது அறிவாய் எந்த தோலே. உனதாச மதன் வரவோசை முழங்குது அறிவாய் எந்த தோலே. உனதாச மதன் வரவோசை முழங்குது அறிவாய் எந்த தோலே. மாடேறும் மலையானே, மாடேறும் மலையானே, ஏறுதேறும் எந்தகப்பா, ஏறுதேறும் எந்தகப்பா. உன்னுடைய மருமகனை எரித்து எரித்து என் மகளையும் மேகெடுத்து வாழ்கிற பெருமேறும் மலையானே, எருதேறும் எந்தகப்பா. உன்னுடைய மருமகனை எரித்து உன்னுடைய மகளையும் மேகெடுத்து இப்படி வாழ்கிற பேர்கள் உண்டோ? இதெல்லாம் கேளுங்கிற மனிதரே, இந்த பெண்ணினோட மனது, அந்த பெண்ணினோட மனது என்ன விதமாயிருக்கும்? உனக்கு வாழ்வு குறையாதா? அதே உனக்கு வாழ்வு குறையாதா? ஒரு நாள் தாழ்வு வந்து நேராதா? ஒரு நாள் தாழ்வு வந்து நேராதா? இந்த மதனை எரித்த சிவன், ஓ இந்த மதனை எரித்த சிவன் இந்த பாவி கண்ணில் வந்து போவானே. என்னடி சரியே கண்மணி மதனா இன்னமும் பறக்கானேன்.
கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா ஓரமா.
என்னடி சரியே கண்மணி மதனா இன்னமும் பறக்கானேன். அவர் அஞ்சலில் வருவார் வஞ்சியை இப்போ.
அதான் கொஞ்சம் நம்ம
இல்ல குச்சி வா.
என்னடி சகியே கண்மணி மதனார் என்னமும் வரக்கானேன் அவர் ஈசன் அப்படி சுத்தி கொடுக்க. என்னடி சகியே கண்மணி மதனார் என்னமும் வரக்கானேன் அவர் ஈசன் மோசமோ வாசவன் சாபமோ ஏதோ அறியலேண்டேன். என்னமும் வரக்கானேன் அவர் ஈசன் செய் மோசமோ வாசவன் சாபமோ ஏதோ அறியலேண்டேன். அவர் ஈசன் செய் மோசமோ வாசவன் சாபமோ ஏதோ அறியலேண்டே. வலது கண் துடிக்குது தேகமும் நடுக்குது மன துயர் ரகுதேடே. வலது கண் துடிக்குது தேகமும் நடுக்குது மன துயர் ரகுதேடே. என் மன்னவர் கென்ன பின்னாம காணோம் அண்ணாம என்ன செய்வேன். நஞ்சனி ஈசன் வஞ்சக தபசை முந்திய இவர் அளித்தார். அவர் அஞ்சலில் வருவார் வந்திய இப்போ சஞ்சலப்பட வேண்டாம். அங்குஜன் பாரு மதன ஒய்யாரு அன்புள்ள ரதிதேவே உனதாச மதன் வரவோச முழங்குது அறிவா எந்த தோலே. தாயே பார்வதி மாயன் மகனோ மடிந்தாண்டே. தாயே பார்வதி மாயன் மகனோ மடிந்தாண்டே. மடிந்த பின்பு யான் தாலியை அறுத்தேண்டே. நான் மஞ்சள் குளிக்கிறது நெஞ்சம் ஒரு கலைய பாவேன். நான் மங்களியம் கட்டி இருப்பதுவும் மனமும் ஒரு கலைய துரோகி. சின்ன வயதில் என்னை கெடுத்தாயே தீயா எரிந்து திரகம் விடுத்தாயே. சின்ன வயதில் என்னை கெடுத்தாயே தீயா எரிந்து திரகம் விடுத்தாயே. என்னை தனியே விட்டு பிரிந்தாயே அந்த ஈசனாரிடம் போய் விழில் மடிந்தாயே. என்னை தனியே விட்டு பிரிந்தாயே ஈசனாரிடம் போய் விழில் மடிந்தாயே. அம்மா நீ சும்மா அழுது புலம்பிடவும் வேண்டாம். அம்மா நீ சும்மா அழுது புலம்பிடவும் வேண்டாம். உனதாசை மணவாளன் அரசனத்துக்குள் இருந்து வருவான். உனதாசை மணவாளன் அரசனத்துக்குள் இருந்து வருவான். இந்த தேவியை பார்த்து நீ விடாத சற்றம் அது பெண்ணரசே உனக்கு மட்டும் ஆமா வேறுமோ தோன்றும் பூமியிலே மற்றவர்கள் தோன்றுவான் செய்யோக அரசன் என்று சிறப்புவான் அவை கொண்ட சந்திய படி உனக்கு எவ்வித மதனை எழுப்பி எதையே கொடுத்தோம் பொன்னுலகில் நிறுவோடு கொண்டு மரனோடு எங்கேயே வந்திருப்பாய் வாழி வாழி என்று வாழ்த்தி விடவார்த்த மங்கள சொன்னார்.
மணி நீ தான் உங்களுக்கு தான் கொடுத்தேன். யார்கிட்ட கொடுத்தேன்? நாராஜ் சொல்லு, படி படி சொல்லு.
இந்த பக்கம் போட்டுருக்கோம். அண்ணா, கேமரா போட்டுருக்கோம் சொல்லிடுறேன்.
நடனம் புரியும் கண்ட சிவனாராளம் உண்ட பரணார் மகள் ரதியால் மெத்த மனது நொந்தேன் பாரகனார் பாதம் அதில் திருமகள் பணிந்தேன். அஞ்சல் பரணை அரகர சரணம் அஞ்சலி உதவும் அரகர சரணம் சரண சரணம் என்று உன்பாதமதி சரணம். அத்தனை நிர்மலனே நித்தன் உறப்பில பொறுப்பே காமனார் செய்த பிழையே தாமோதரனை பொறுப்பே காமனை தான் அழைப்பே மாங்கல்யம் தரும் என்று கண்ணிரதியால் பரன் முன் இன்ன விதமே புலம்ப கமண்டலத்தின் நீர் தெளித்து கைப்பெரும் பால் அடித்து கார்மேக உத்தமர்தான் வாகனவர்தான் எழுந்தார். பதினாம் எழுந்தேன் அது வேகமே அருள் புரிவேன். பனையாளவேல் மதனோ பிழை செய்தது பொறுத்து தானு வருஷம் ஒரு மாசி வரப்புறையும் காரணமாய் உன் கதையே வாரணமாய் மாநிலர்களும் காசனியில் கொண்டாட தேசியங்கள் ஏறலாம். இங்கே மனோகரனே பார்வைய சமேதரனே இங்கே மனோகரனை ரட்சித்து காப்பாற்றணும். ஆனை முகத்தைங்கரன்னு சேனையோர்களனவனே அது சிவந்தன் மகனே ஜோதி மதவாகுணனே ஆகுசவாகுணனே காகுற்றம் தன் மருகா ஐயனது ஐயனே மெய்யன என்று உன்னை அன்பாக வணங்குவதற்கு நாங்கள் பொன்னால் முதலெடுத்த செய்தையோட நிச்சயமே பூஜை செய்ய ஆழமுண்ட கண்டலுக்கு ஓலமிட்டு ஆடுமணி நேரம் கிடுகிடனும் நலதம் பொருள் வினைய வித்தி யாரதாரும் அங்கு தினதோ திறங்கள் செய்ய அடியாயனி நிதியே எங்கள் வடிவ பிரகாசமதன் அடியாயனி நிதியே எங்கள் வடிவ பிரகாசமதன் இப்படி பிரகாசமதன் நிக்கிறமாய் போனவர்தான் அன்று அருரூபமாக வந்து இப்போ மறுரூபமாய் இழந்த பெண்டிடம் பெறது போல் பெண்டிரம் நாயகரம் இன்று முதல் இன்று வரை இங்கு நன்று பெற வாழ்ந்த கதை உத்தரமாய் என்னாவில் ஒரு சொற்சோர்வை இல்லாமல் அன்பாடவ கணக்கு தேன்போல தந்தருள் அன்பார்க விக்கினரை எங்கள் அத்திமிக உத்தமரை அத்திமிக உத்தமர் அடுத்த வருஷம் பக்தனும் சரி.
ஓம் என்ற மூலமே ஆம் என்ற அச்சரமே ஓம் என்ற மூலம் அதில் உதித்த என் முதலெழுத்தே உச்சாடும் தன்மனமே யோகசக்தி மோகனமே உன்னையின்றி வேறு தெய்வம் உலகத்தில் இல்லை என்று ஓடி வனம் புகுந்து நாடி மலர் எடுத்து, ஓடி வனம் புகுந்து நாடி மலர் எடுத்து ஒடிவில்லி சூனியனும் விடிவில்லி ஏவல்களும் தொட்டியன் சல்லிகளும் ஒட்டியன் பிள்ளிகளும் ஓட்டி கருவருக்கும் சாஸ்திக விக்கினரே. உத்தமனார் தங்கதையும் சத்தி சிவனார் கதையும் உண்மையாய் அளிக்கவல்ல நன்மையுள்ள இக்கதையை போதகே என்னாலும் நாவில் குடியிருந்து நாவில் குடியிருந்து சொற்சோறும் ஆகாமல் நான்காட வாக்கனுக்கே தேன் போல தந்தருள்வாய். சக்திமிகு உத்தமரே, உன்னை அடுத்த வருஷம் பக்தியுடன் நமஸ்காரம்.
சிதம்பரத்தே வரம்பரு கோபாலசத்தே ஆதிபரபரத்தே செதிநீர பயத்தே உத்தம மணிவளத்தே முக்கோண சக்கரத்தே அன்னாரோகபுரத்தே பர்வபாசங்க சத்தே அமரஸ்வரூபசத்தே இமய மலபுரத்தே ஐயனாயே பாகன் போலறியவை போக ஆண்டவன் அப்பொழுதோ நீண்ட கைலாசம் மீது அலங்கார மண்டபத்தில் இலங்கு மணி பிழைத்து ஆச்சரியமாய் சிறக்க மாசிமி சொகல் உறக்க அற்புதமாக கூட 30 முக்கோடி அந்தர்கள் நமஸ்கரிக்க பண்டு மலையும் துதிக்க சிவன் நன்மை அந்த விந்தையரான் எழுந்த உண்மையோட தான் பயந்த பெருமை பெறவை சேர்ந்த ஆறு முகவில் புகனும் வீர் வஜம முகனும் இறந்த மீது பேரும் நீங்க நன்னி நிலைமை வாரம் உலசே கடல் சூழும் உலகம் அது மேலும் உன்னொடிக்குள்ளே புகுந்த விரைவாய் வளம் புரிந்த யார் வந்தாலும் சரிய பார்ப்புகள் வித்தறிய அவர்களுக்கு கனி ஒன்று உகந்தளிப்பேன் வரும் என்று உண்டு உணவைக்க இந்த பாலசண்முகம் ஜலிக்க அவசரமாய் மயிலேறே சிவன் வார்த்தைய கோரே அகிலத்தை சுற்ற முன்பு குணதன் சென்ற பின்பு இந்த செய்தியிலிருந்த தந்தையை வளம் புரிந்து ஆண்டவர் கருத்தில் உற்ற மாங்கனி அதை பெற்ற முக போதியே தத்துவ குணியே உண்மையிலே அன்புகளும் விண்ணப்போ நிரியேனும் அரவணையோன் புத்திரனை வடத்துக்கு ஓர்தவனே அரவணையோன் புத்திரனை வடத்துக்கு ஓர்தவனே ஆசையோடி புகையில் மாசி மூன்றாம் பிறையில் இங்குதனை உருவாக்கி இங்கிதம் பெற நோக்க ஆரோக்கியமாய் நடத்த சீரோக்கியமே மிகுந்த செய்ய வேணுமே ஆனமுக பிள்ளையார. மங்களம் ஜெயம் மங்களம் நித்ய சுப மங்களம் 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 ஜெயம் மங்களம் நித்ய சுப மங்களம். பார்வதி தேவிக்கும் பரமசிவனுக்கும் ஜெயம் மங்களம் நித்ய சுப மங்களம்.
மங்களம் மங்களம் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். மன்மத ராஜனுக்கும் மாதுரதி தேவியர்க்கும் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். தொந்தி கணபதிக்கும் வெற்றி விநாயகருக்கும் தொந்தி கணபதிக்கும் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். வள்ளி தெய்வானைக்கும் சுப்பிரமணியருக்கும் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். ராம லட்சுமணருக்கும் சீதாதேவிக்கும் ஜெய மங்களம் நித்ய சரமங்கலம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். ஈராறு கண்ணனுக்கும் இலகுபாரன் ராமனுக்கும் கோதண்ட ராமனுக்கும் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். சீதாதேவிக்கும் ராம லட்சுமணருக்கும் சீதாதேவிக்கும் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். பாடி பாடி தோருக்கும் பாரிதனில் கேட்டோருக்கும் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். பாடி பாடி தோருக்கும் பாரிதனில் கேட்டோருக்கும் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம். மங்களம் மங்களம் ஜெய மங்களம் நித்ய சுப மங்களம்.